தமிழக பாஜகவில் அண்ணாமலை தமிழிசை இடையே மோதல் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. அண்ணாமலையின் செயல்பாடுகளை விமர்சித்ததால் பாஜக தொண்டர்கள் தமிழிசையை சமூக வலைதளங்களில் விமர்சித்தும் வருகின்றனர். இந்த நிலையில் தன் நெஞ்சே தன்னை சுடும் என்ற திருக்குறளை பதிவிட்டுள்ளார் தமிழிசை. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியை பிடித்த பாஜகவால் தமிழகத்தில் திராவிட கட்சிகளுடைய துணை இல்லாமல் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாத நிலையும் உள்ளது. இதனையடுத்து தென் மாநிலத்தின் மீது பார்வையை திருப்பிய பாஜக தேசிய மேலிடம் அடுத்தடுத்து பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழக பாஜக தலைவரான தமிழிசையை நியமித்தது. அவரின் தீவிர செயல்பாட்டால் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்தார். தமிழகம் முழுவதும் பாஜகவின் பெயர் வேகமாக பரவியது. இந்நிலையில்தான் தமிழிசையின் தாமரை மலரும் மலர்ந்தே தீரும் என்ற வசனம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. சுமார் ஐந்தாண்டு காலம் தமிழக பாஜக தலைவராக இருந்த தமிழிசைக்கு நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் வழங்கப்பட்டது. இருந்தபோதும் தேர்தலில் வெற்றி பெறாத நிலையில் ஆளுநர் பொறுப்பு வழங்கி அழகு பார்த்தது பாஜக. தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநில ஆளுநராக இருந்த தமிழிசை அரசியல் ஆர்வம் காரணமாக மீண்டும் அரசியல் களத்தில் இறங்கினார். நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டார் மற்றும் தோல்வியும் அடைந்திருந்தார். இதனால் ஆளுநர் பதவியும் இல்லாமல் கட்சியில் பொறுப்பும் இல்லாமல் தமிழிசை இருந்து வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழிசை அவர்கள் கருத்துக்கள் கூறி அப்படி விமர்சனத்துக்கும் உள்ளாகியுள்ளார். இது பாஜக மாநில தலைவராக இருக்கும் அண்ணாமலைக்கு பிடிக்கவில்லை. தமிழிசைக்கு எதிராக பாஜக வார் ரூம் களத்தில் இறங்கி விமர்சிக்க தொடங்கியது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த தமிழிசை வார் ரூம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். இதனால் அண்ணாமலை தமிழிசை இடையே மோதலும் வெட்ட வெளிச்சமானது. இதனையடுத்து ஆந்திரா மாநில முதல்வர் பங்கேற்பு விழாவில் கலந்து கொண்ட தமிழிசையை பொது மேடையிலேயே கடுமையாக எச்சரித்தார் அமித்ஷா. இதனால் சில நாட்கள் அமைதி காத்த தமிழிசை மீண்டும் பேச தொடங்கினார். அண்ணாமலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்திருந்த நிலையில் தமிழிசை அறிவுரையும் வழங்கினார். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது இதற்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை எனது பேச்சை திரும்ப வாங்க முடியாது, இதில் சீனியர் ஜூனியர் என்ற பேச்சே இல்லை என கூறினார். அண்ணாமலை மீதான தமிழிசை பேச்சுக்கு பாஜகவின் ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் தமிழிசையை விமர்சனமும் செய்து வருகின்றனர். தமிழிசை பாஜகவிற்கு செய்ததை விட அவருக்கு பாஜக அதிகம் செய்துவிட்டதாக தெரிவித்து வருகின்றனர். எனவே தமிழிசை அரசியலில் இருந்து ஒதுங்கியிருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். அது மட்டுமல்லாது தமிழிசை திடீரென தனது சமூக வலைதள பக்கங்களில் தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்யகத்தின் பின் தன் நெஞ்சே தன்னை சுடும் என்ற திருக்குறள் ஒன்றை பதிவு செய்துள்ளார். அதன் விளக்கமானது மனசாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் சொன்னவரின் மனமே அவரை தண்டிக்கும் என பதிவு செய்துள்ளார். இந்த பதிவு யாரை குறித்து தமிழிசை வெளியிட்டுள்ளார் என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். அதில் பெரும்பாலும் அண்ணாமலையை குறிவைத்து பதிவு செய்தும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.